என்னை ஒருவர் கேட்டார், ஏன் உன் நெற்றியில் எதுவுமே வைத்து கொள்ளவில்லை, ஏன் அதை காலியாக வைத்திருக்கிறாய் என்று கேட்டார். சரி, உன் நெற்றியில் ஏன் இதை வைத்துள்ளார் என்று கேட்டேன். நான் இதை வைக்கவில்லை என்றால் வேறு எதையாவது என் நெற்றியில் வைத்து விடுவார்கள், அதற்காக நாம் நாமம் போட்டேன். இல்லை என்றால் அவர்கள் பட்டையை போட்டு விடுவார்கள், இல்லது அதை அழித்து விடுவார்கள் என்று அவர் சொன்னார். நல்ல விஷயம்தானே. நாம் அதை எழுதாமல், நெற்றியிலே எதையும் எழுதாமல் பார்த்து கொள்வது நல்ல விஷயம்தானே. திறந்த மனம். எப்படி இந்த வானம் எதுவுமே இல்லாமல் இருப்பது போல நமது நெற்றியும் எதுவும் இல்லாமல் இருப்பது நல்லது. அப்படி எதையாவது நெற்றியிலே வைத்தால் அது அடையாளமாகிவிடும். ஒன்று சாதி அடையாளமாக இருக்கும், அல்லது மத அடையாளமாக இருக்கும். நான் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு இருப்பதால் என் நெற்றி எப்பொழுதுமே தெளிவாகவே எதுவும் இல்லாமலே இருக்கும். ஏனென்றால் மற்றவர்களுக்கு அதை வைப்பதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்பதுதான். இதெல்லாம் அடையாளங்கள்தான். மனிதன் பிறக்கும் பொழுது அடையாளம் இருந்தது. இது ஆணா அல்லது பெண்ணா என்ற அடையாளம் இருந்தது. வேற எந்த அடையாளமும் இல்லை. அவரவர்கள் அவரவர்கள் விருப்பத்திற்கு அல்லது அவர்களுடைய முன்னோர்களின் விருப்பப்படி அந்த அடையாளங்களை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், அவர்களே உருவாக்கினார்கள். அது எதற்கு என்று நான் எப்பொழுதுமே சிந்திப்பது வழக்கம். ஏன், எதற்கு, எப்படி, அதை நாம் பின்பற்ற வேண்டுமா, அது சரியா தவறா என்று எப்பொழுதுமே நான் சிந்திப்பது உண்டு. அந்த சிந்திப்பதின் அடையாளம்தான் என் நெற்றியில் எதுவுமே இல்லாமல் காலியாக இருக்கும். நான் எந்த மதத்தையும் சாராதவன், எந்த சாதியையும் சாராதவன். நான் ஒரு மனிதன், அவ்வளவே. எல்லோரும் போல முதன் முதலில் தோன்றிய ஒரு மனிதன் போல நானும் ஒரு மனிதன். எல்லாவற்றையும் கற்று தெரிந்து கொண்ட பிறகு இதையெல்லாம் அவசியமில்லை என்று நினைத்து அவற்றையெல்லாம் புறந்தள்ளி விட்டேன். அதுதான் உண்மை. எனக்கு ஒரு அடையாளம் இல்லை.
நான் ஒரு வழிப்போக்கன். வழி எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெங்கெல்லாம் போகக்கூடியவன் நான். எல்லோரும் எனக்கு சமம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதுதான் என்னுடைய கருத்து, என்னுடைய கொள்கை. அதை ஏன் நான் மாற்றிக்கொள்ள வேண்டும்? அப்படி அவசியம் இல்லையே. என்ன கட்டாயம் அப்படி அவருக்கு இருக்கிறது? எனவே அடையாளம் இல்லாமல் ஒரு நல்ல மனிதனாக வாழ்வது சிறப்பு. அடையாளத்தை வைத்துக்கொண்டால் இவர் இன்னவன், இந்த மதத்தை சார்ந்தவன், இந்த சாதியை சார்ந்தவன் என்று அடையாளம் காட்டிவிடும். அது தேவையில்லை. அதனால்தான் நான் நெற்றியிலே எதுவுமே வைத்து கொள்ளாமல் ஒரு தெளிந்த சிந்தனையுடன் நான் இருக்கிறேன். அவ்வளவே.